அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிகள்ல நீங்க இணைந்துக்க விரும்புனீங்க அப்படின்னாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். உங்களது இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை சித்தி செய்ய 21 நாட்கள் பயிற்சி பிரத்யேகமாக உங்களுக்காக தனியாக வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றி விவரங்கள் தேவைன்னா வாட்ஸ்அப் அனுப்புங்க. 28/4/2024 சித்திரை மாதத்தின் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. இந்த நாள்ல வழிபாடு செய்யும் முறை பற்றி ஏற்கனவே நமது சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். அதோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தவறாமல் மிக எளிமையான அந்த முறைப்படி நீங்க பூஜை செய்து பாருங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, எந்த தெய்வத்தை நீங்க இஷ்ட தெய்வமாக எடுத்து வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, அதுவும் குறிப்பா பஞ்சமி திதியில, அமாவாசையில, பௌர்ணமியில நீங்க வழிபாடு செய்யும் போது வாசல்ல, நிலைவாசல் பக்கத்துல முதல்ல இதை கொண்டு போய் வச்சிருங்க. நிலைவாசல் தான் தெய்வம் இருக்கும் இடமாக கருதப்படுது. நம்ம எல்லாருக்கும் அது தெரியும் இல்லைங்களா? நிலைவாசல்ல முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில போகும்போது நிலைவாசல் கிட்ட கால் தடுக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. உடனே போய் உள்ள உட்காந்துருவாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்க, போய் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீரை குடிச்சிட்டு தான் வெளியில போவாங்க. அது வரைக்கும் அவங்க வெளியில போக மாட்டாங்க. அது மாதிரி ஏதாவது பெரிய விஷயங்கள், ஏதாவது ஒரு தொழில் ரீதியாக ஒரு ஒப்பந்தம் போட போறாங்க, இல்ல ஒரு திருமண காரியத்துக்கு போறாங்க, அந்த நேரத்துல நிலைவாசல் தட்டுச்சு அப்படின்னா போறதையே தவிர்த்துருவாங்க. ஏன்னா நிலைவாசல் வந்து தெய்வம் இருக்கக்கூடிய இடம், தெய்வமே அதை வந்து வேண்டான்னு சொல்லுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அந்த காலத்துல புரிந்து கொள்ளப்பட்டது. இதுதான் இப்ப வரைக்கும் கடைபிடிக்கவும் படுது. வீட்டுல மட்டும் இல்லைங்க, கோயில்லையுமே பாருங்களேன், நம்ம உள்ள போகணும்னு என்ன பண்ணுவோம், முதல்ல பிரகாரத்துக்கு முன்னாடி இருக்கிற படியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் போவோம். ஏன்னா கோயிலுடைய நிலைவாசலா அந்த இடம் தான் கருதப்படுது. கருவறையில தெய்வம் வீற்றிருப்பது போல நிலைவாசல்லையும் வீற்றிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட தெய்வ சக்தி நிறைந்த அந்த இடத்துல தெய்வத்திற்கு நீங்க என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, நிறை சொம்புல தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு பூக்களால அலங்காரம் செய்து நிலைவாசல் பக்கத்துல வச்சுட்டு நீங்க உங்க வழிபாட்டை செஞ்சு பாருங்க. எதற்காக நீங்க வழிபாடு செய்யறீங்களோ அதற்கான பலன் ரொம்ப சீக்கிரமாவே நிச்சயமா கிடைக்கும். முன்னாடி எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அப்படி நிலைவாசல்ல வச்ச தண்ணீரை கொண்டுட்டு போய், அது திருமணமாகாத பெண்கள்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னா கொண்டு போய் அரச மரத்துக்கு, ஆல மரத்துக்கு, வேப்ப மரத்துக்கு ஊத்திட்டு வர சொல்லுவாங்க. இப்ப நமக்கு அது சாத்தியமானு தெரியல. பக்கத்துல மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல குடியிருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. மரங்கள் இல்லாத இடத்துல குடியிருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனா எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா துளசி செடி இருக்கும். அந்த செடியில இந்த தண்ணீரை ஊத்திருங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தாங்க. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.